Hello everyone. So parents நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு dates syrup கொடுக்குறாங்க. ஸோ அந்த டேட்ஸ் சிரப் வந்து குழந்தைங்களுக்கு நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டேட்ஸில் இருக்கிற சுகர் வந்து ஒரு நேச்சுரல் சுகர். ஸோ அந்த நேச்சுரல் சுகர் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ரிஃபைன்ட் சுகரை விட பெட்டரான ஒரு சுகர் தான். ஸோ அது இல்லாமல் இந்த டேட்ஸில் வந்து இருக்கிற ஃபைபருமே வந்து ஒரு நேச்சுரல் ஃபைபர். ஸோ இது கான்ஸ்டிபேஷனுக்கு இதுக்கெல்லாமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் சிரப்பில் வந்து அந்த ஃபைபர் சுத்தமாக கிடையாது.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஸோ நீங்கள் சிரப் ஃபார்மில் டேட்ஸை வந்து எடுக்கும்போது அதில் இருக்கிற சுகர் கண்டென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அது ரிஃபைன் சுகருக்கு ஈக்குவலாக குழந்தைங்களோட பிளட் சுகர் வேல்யூவை வந்து ரைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த டேட் சிரப் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது சில குழந்தைங்களுக்கு வந்து லூஸ் ஸ்டூல் ப்ராப்ளமே வந்து தொடர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டேட் சிரப் என்ன ஐடியாவில் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ்கிட்ட பேசும்போது மோஸ்ட் ஆஃப் the parents சொல்கிறது அதில் அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ பெட்டர் வந்து டேட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பிளாக் டேட்ஸை வந்து ப்ராப்பராக டேட்ஸாக கொடுக்கறதுனால தான் குழந்தைங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸே தவிர, சிரப் ஃபார்மில் நீங்கள் டேட்ஸை வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மில்கில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. Thank you.